செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். புயல் கனமழை காரணமாக இன்று பல்வேறு விதமான மாவட்டங்களில் அதிகாலையிலிருந்தே தொடர் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் நாளை இன்று பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது என்று விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக கூட இருக்கலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய மாவட்டம் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது புயல் கனமழையானது தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பெய்து கொண்டிருக்கிறது. புயல் ஒரு பக்கம் கரையை கடக்கின்ற சூழல் இருந்தாலும் கூட கனமழையானது தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கிறது. மேலும் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட மாவட்டங்களில் மழைப்பொழிவானது அதிகமாக இருக்கிறது. ஸோ இந்த மாவட்டங்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்குது. என்னென்ன மாவட்டங்கள் என்றால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவானது இருந்து கொண்டிருக்கிறது தற்பொழுது வரைக்கும். மேலும் இந்த மாவட்டங்கள்லாம் ஒரு சில இடங்களில் மிதமான தொடர் மழையும், ஒரு சில இடங்களில் கனமழையும், ஒரு சில இடங்களில் தொடர் விட்டு விட்டு தூறல் மழையும் வந்து பார்த்திங்கன்னா பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தரை அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மழையானது நிற்காம தொடர்ந்து விட்டு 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 வந்து பெய்து கொண்டே இருக்கிறது. அந்த அளவிற்கு கனமழையின் தாக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் இந்த மாவட்டங்கள் லீவ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் தற்பொழுது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிக்கலை. அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண பார்த்திங்கன்னா இன்று பண்ணாங்கன்னா எட்டு இல்லை எட்டு மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்ணாங்கன்னா நம்ம வந்து வீடியோ போட்டு உங்களுக்கு வந்து தெரிவிக்கிறோம். அப்படி இல்லைன்னா டெலகிராம் குரூப்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஸோ அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டி ஸ்டில் நோ உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து சொல்லுங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டங்களில் மழைப்பொழிவின் தாக்கம் இருந்து இருக்குதுன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்களில் நீங்கள் இருந்தீங்கன்னா மழைப்பொழிவு தாக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் இன்று வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது இருக்கக்கூடும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அடுத்தடுத்து சிஸ்டம் ரெயின் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இருப்பதற்கான சான்சஸ் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட், ட்ரெயின் அப்டேட்டில் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். Thank you for வாட்சிங் this video.